أشهد أن لا إله إلا الله.
ரெண்டாவது அஸ்ஸலா வ ஸக்கா, ரெண்டாவது மூணாவது ஸலா வ ஸக்கா, தொழுகையும் ஜக்காத். allah தஆலா சொல்றான், வ அகீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள், வ ஆத்து ஸகாத்த, ஜகாத்தும் தொடர்ந்து கொடுத்து வாங்க, வர்கஉ மஅர் ராக்கிஈன், ருக்கு செய்றாக்களோட சேர்ந்து நீங்களும் ருக்கு செய்யுங்க. அதே மாதிரி வ அகீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள், வ ஆத்து ஸகா, ஜகாத்தையும் கொடுங்கள், வமா துகத்திமு லி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின், நீங்க உங்களுக்காக அனுப்பி வச்ச விஷயங்கள் இருக்குதானே, நாங்கள் அனுப்பி வச்ச விஷயம் என்ன பார்ப்போம், அதை நீங்க தஜிதுஹு இன்தல்லாஹ், allah தாலாவிடத்தில் கண்டுகொள்வீர்கள். எப்படின்னு சொன்னா, எங்கட தொழுகையும் ஜகாத்தும் எப்படி இருக்குது? லாஸ்ட் டைம்ல ஓடி போய்த்து தொழுறோம், லுஹரை தொழுறோம், அசருக்கு பாங்க சொல்றதுக்கு முன்னும், மக்ரிபை தொழுறோம், இஷாக்கு பாங்க சொல்றதுக்கு முன்னும். இப்படி தொழுகிற ஒரு ஆள் எப்படி சொர்க்கம் போகலும்? அப்ப எங்கட தொழுகைகள் எப்படி இருக்கணும்? வ அகீமு ஸலாத்த, நீங்க தொழுங்கன்னு சொல்லல, தொழுகையை நிலைநாட்டுங்கள். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை வந்து ஸ்கெட்யூல்டு ஒரு பிரேயர், அந்த டைம்ல தான் நீங்க செய்யணும். அதை விட்டுட்டு தொழுகிறது வந்து பொருத்தம் இல்லை, ரைட்? அதே மாதிரி எங்கட ஜக்கா எப்படி இருக்கணும்? வலது கையால கொடுக்கறது இடது கைக்கு தெரியாம இருக்கணும். ஸோ இப்படி தொழுதா, இப்படி ஜக்காத் செஞ்சா எங்களுக்கு சொர்க்கம் போயிடும். அது இல்லாம எங்கட சாதாரண தொழுகைகள், சாதாரண ஜக்கா, சாதாரண சதக்காவால ஒரு காலம் சொர்க்கம் போகல. இங்க வா, இங்க முக்கியமான விஷயம் என்ன சொன்னா இன்டென்ஷன். அதே மாதிரி அனுப்பி வைக்கிற இபாதாக்கள் நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம். எங்களுக்காக நாங்க என்ன ஆல்ரெடி செஞ்சு அனுப்பி வச்சுக்கிறோம். allah தஆலா எங்களுக்கு காட்டுவானே, இந்தந்த விஷயத்துல நீங்க செஞ்சீங்க பார்த்துக்கோங்க. இல்லை நன்மையான விஷயங்கள் என்ன, தீமையான விஷயங்கள் என்ன, எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். ஸோ அனுப்பி வைக்கிற விஷயங்கள்ல மிச்சம் தெளிவாக இருக்கணும். அதாவது நாங்கள் ஒரு விஷயம் செஞ்சா allah தாலாட்ட போவோம். இப்போ allah தாலாட்ட போகிற விஷயம் எப்படி இருக்கணும்? பியோவாக இருக்கணும். allah தாலாட்ட போகிற விஷயம் எப்படி இருக்கணும்? எங்களுக்கு நன்மை தர விஷயம் ஒன்றா இருக்கணும். நாங்கள் படித்து கொடுத்த ஒரு விஷயமா இருக்கணும், ஹெல்ப் பண்ண விஷயமா இருக்கணும், இல்லாட்டி இந்த கம்யூனிட்டிக்கு சேவை செஞ்ச ஒரு விஷயமா இருக்கணும்.
அது நாங்கள் மனுஷர்களோட திருப்திக்காக செஞ்சதாக இருக்கக்கூடாது. அதுதான் இந்த இது. அதே மாதிரி allah தஆலா சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகூ மின் தய்யிபாத்தி மா கஸப்தும். நீங்க ஏர்ன் பண்ணினத்துல மிச்சமே பியோவான விஷயத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்க சம்பாதிச்சதுல மிச்சமே தூய விஷயத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. வமிம்மா அஹ்ரஜ்னாகும் லகும் மினல் அர்த். நாங்க உங்களுக்கு பூமியில சில விஷயங்களை வெளிப்படுத்தி வச்சுக்கிறோமே, அதை நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதை நீங்க தேடி எடுத்துக்கோங்க. பட் ஹலால் ஹராம் is very important. அதை நாங்கள் கட்டாயம் பார்க்கணும். அப்ப தூய்மையா சம்பாதிக்கிற, அதே மாதிரி allah தாலாவுடைய பாதையில செலவு செஞ்சா சொர்க்கம் தான் அதுக்கு கூலி. ரைட்? எனவே ஜகாத்தும் தூய்மையும் இணைந்தால் சொர்க்கம், அது ரெண்டும் ஒன்று சேர்ந்தா சொர்க்கம். அதே மாதிரி ஸலா வ ஜக்கா, தொழுகையும் ஜகாத்தும் ஒன்று சேர்ந்தா அப்படியான ஒரு அமல் எங்களுக்கு செய்ய கிடைக்கணும்னு சொன்னா அதுவும் எங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போகும். நாலாவது விஷயம் அஸ்ஸியாம். allah தஆலா நோன்பை பற்றி சொல்லக்கொள்ள, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதான் மாதத்துல குர்ஆன் இறக்கப்பட்டுச்சு. ஹுதல் லின்னாசி வபையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான், தெளிவான விஷயங்களை தெளிவுபடுத்துற, அசத்தியத்தில இருந்து சத்தியத்தை தெளிவுபடுத்துற, வழிகேட்டிலிருந்து நேர்வழியை தெளிவுபடுத்துற அந்த குர்ஆன் உங்களுக்கு அருளப்பட்டது. ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும், யார் சரி இந்த ரமதான் மாதத்தை அடைஞ்சிங்கன்னு சொன்னா, இல்லாட்டி இந்த ரமதான் மாதம் உங்ககிட்ட வந்துன்னு சொன்னா நீங்க நோன்பு பிடிங்க. உண்மையிலே ரமதானையும் அல் குர்ஆனுமே allah மிக்ஸ் பண்ணணும். ஏண்டா அல் குர்ஆனை ஓதுறதால எங்களோட விஷயம் முடிஞ்சிக்கு நாங்கள் நினைச்சிக்கிறோம். உண்மையிலே அல் குர்ஆனை உட எப்படி நடந்து கொள்ளணும்னு சொன்னா, மர்ஹூம் யூசுப் அல் கர்தாவி எழுதின ஒரு புக், எப்படி நாங்கள் குர்ஆனோடு நடந்து கொள்கிறோம். உண்மையிலே நாங்கள் அதோட ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே ஸ்டக். என்ன ஃபர்ஸ்ட் ஃபேஸ்? குர்ஆனை ஓதுறோம். ஏன் நாங்கள் ஸ்டக்? தஜ்வீத் முறைப்படி ஓத தெரியா, ரைட்? அழகா ராகமா குர்ஆனை ஓத தெரியா. குர்ஆனை பற்றி எங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியா உண்மையிலே குர்ஆனை எப்படி ஓதுறேன்னு சொல்லி. எவ்வளோ தஜ்வீத் பிள்ளை ராகத்தை ஒரு சைடு கூடுவோம். நாங்கள் எப்படி குர்ஆனை எங்களை வழிகாட்டுற குர்ஆனை நாங்கள் எப்படி எங்களோட வச்சுக்கிறோம். அது ரெண்டாவது பாட்டு என்னன்னு சொன்னால், ஓதுறது ஒரு சைடு, விளங்குற சரியா அந்த அல் குர்ஆனை விளங்கிக் கொள்ளணும். அதே மாதிரி அல் குர்ஆன் பாலில் நாங்கள் அழைக்கணும், தாவா செய்யணும். நாங்கள் படித்த ஒரு அல் குர்ஆன், எங்களுக்கு ஒரு சூரா ஃபாத்திஹாவை நாங்கள் படித்தோம்னு சொன்னால், அந்த சூரா ஃபாத்திஹா இறங்கிய பின்னணி என்ன, உண்மையில் அந்த சூரா என்னத்துக்கு இறங்கிச்சு, அது என்னென்ன விஷயங்களை சொல்ல வருது, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தாயின்டா என்ன, இதெல்லாம் நாங்கள் விளங்கினோம்னு சொன்னால் நாங்கள் ஏன் அதை அடுத்தாக்களுக்கு சொல்ல மாட்டோம்?
வச்சுக்கொள்ள ஏலா தட்டமாறுவோம். நான் படிச்ச இன்னொருத்தர் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஏன் தாவா செய்யறலன்னு சொன்னா எங்களுக்கு ஓதவே தெரியாது. அப்ப எப்ப நாங்க விளங்குற, எப்ப அழைக்கிற, ரைட்? அப்ப இந்த ரமதான் மாதம் தெளிவா சொல்ற விஷயம் என்னன்னா, நேர்வழி, தெளிவான விஷயங்களை அல் குர்ஆன் வச்சிக்குது. ஸோ அதை நீங்க இந்த ரமதான் மாதம் வந்தால் நோம்பு பிடிங்க, அல் குர்ஆனோட தொடர்புல இருங்க, அப்போ உங்களுக்கு விளங்கி கொள்ளையிலும், ரைட்? உண்மையிலே அடுத்த allah தஆலா குர்ஆன் வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் ஸியாம், நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்குது. கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், இதுக்கு முன்னுக்கு உள்ளாக்களுக்கு நோன்பு எப்படி கடமையாக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி தான் லஅல்லக்கும் தத்தக்கும், நீங்க தக்குவாவை அடையிறதுக்கு. நாங்கள் எல்லாரும் தக்குவாவை டிரான்ஸ்லேட் பண்ற இறை அச்சம்னு சொல்லி allah தஆலாவுக்கு நாங்கள் அப்படி பயப்பட தேவையில்லை, பாவம் செய்யறதுக்கு பயப்படணும். இறை உணர்வு, கான்ஷியஸ்னஸ், அந்த உணர்வு வரணும்னு சொன்னா நீங்க நோன்பு பிடிங்க. இதான் அந்த வசனம் சொல்லுது. இப்ப நாங்க பிடிக்கிற நோன்பு இல்லை, சொர்க்கத்துக்கு போறதுக்கு பிடிக்கிற நோன்பு. ஏழைகள்கிட்ட பசியை உணரணும், அதுதான் நோம்போட அடிப்படைன்னு வைப்போமே. நாங்க எப்ப பசியை உணர்ந்திக்கிறோம்? நோன்பு பிடிச்சி எங்க எப்ப மிச்சம் டயர்ட் ஆகிக்கிறோமா? இங்க உள்ள கிளைமேட்டுக்கு சம்டைம் சம்மர் கஷ்டமா இருக்கும். அது இல்லாம மற்ற டைம்ல நாங்க டயர்ட் ஆகிக்கிறோமா? இல்லை. வெளியே போகணும், அடுத்தாக்கிட்ட கஷ்டங்களை பார்க்கணும். ஸோ ட்ரெடிஷனல் நோன்பு இல்லை, சம்பிரதாய நோன்பு இல்லை, சொர்க்கத்துக்கு போற நோன்பு. அதனால தான் அந்த இறை உணர்வுக்கு பரிசா தான் allah தஆலா ஸ்பெஷலான சொர்க்கத்தை வச்சுக்கிறான். ரையான், நோன்பாளிகளுக்கு மட்டுமான சொர்க்கம். காரணம் என்ன? அதை ஃபீல் பண்ணி நாங்கள் செய்யணும். நாங்கள் ஃபீல் பண்ணி செய்கிறோமா? அப்போ எங்கிட்ட சொர்க்கத்துக்கு போகிற வழி எங்கே இருக்கு, நாங்கள் இங்கே ஸ்டக் ஆகிக்கிறோம்னு பார்க்கணும். அதே மாதிரி ரமதான் காலத்தில் ஒரு சுன்னா செஞ்சால் ஃபர்துக்குரிய நன்மை, ரைட்? ஒரு ஃபர்தை செஞ்சால் எழுபது மடங்கு நன்மை. ஷைத்தானை பிளாக் பண்ணியாச்சு, அவன் ஜெயிலில். பாவம் செய்யறதுக்கான எல்லா கேட்ஸும் மூடியாச்சு, ரைட்? நன்மைகள் பன்மடங்கு, அளவு கணக்கு இல்லாமல் நன்மைகள். அல் குர்ஆனோடு உள்ள தொடர்பு, லைலத்துல் கத்ர்ன்ற ஒரு முக்கியமான நைட், இது எல்லாம் வச்சுக்கொண்டு ஒரு ஆள் சொர்க்கம் போகலண்டா நாங்கள் எவ்வளோ துர்ப்பாக்கியசாலிகள், நாங்கள் எப்படி அன்லக்கியை நாங்கள் ஃபீல் பண்ணணும். ஸோ சொர்க்கம் போகிறதுக்குரிய அமல் நோன்புன்னு சொன்னால் அந்த நோன்புக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படணும்.
أشهد أن محمدا رسول الله.